Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சோனாலிக்கால மினி டிராக்டர் ரொட்டாவேட்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. வண்டி சோனாலிக்கால mini tractor four wheel driving ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி இருபத்தி இரண்டு ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க. Owner single owner. Running hours ஐநூற்றி எழுபத்தஞ்சில் மணி நேரம் ஓடி இருக்குது. பேக் டயர் ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்கும். இன்ஜின் கியர் பாக்ஸ் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. வண்டி கூடவே சக்திமானுடைய இருபத்தி நாலு கத்தி ரொட்டவேட்டரும் வந்து கொடுத்துறாங்க. வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. இரண்டுக்குமே விலை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.